சமயம் நேயர்களுக்கு வணக்கம். rashmika mandanna அவர்களை வைத்து பலவிதமான சர்ச்சைகளை நம்ம கேட்டிருக்கிறோம். அந்த வகையில அவங்க போட்டிருக்கக்கூடிய போட்டோகிராஃப்ஸ் வச்சு இன்ஸ்டாகிராம்ல அவங்க பதிவிட்டிருக்கக்கூடிய போட்டோகிராஃப்ஸ் வச்சு சர்ச்சை வந்திருக்கு. அவங்க பேச்சினால சர்ச்சை வந்திருக்கு. அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ரியாலிட்டி ஷோஸ் மூலமாக கூட சர்ச்சை வந்திருக்கு. ஆனா தற்போது அவங்க போட்டிருக்கக்கூடிய ஒரு மோதிரத்தை வைத்து சர்ச்சையானது வந்திருக்கு. மோதிரத்தினால என்ன சர்ச்சை அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் தேவரகொண்டா அவர்களுக்கும் rashmika mandanna அவர்களுக்கும் நிச்சயதார்த்தம் ஆயிருச்சா, அவங்க ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சோ அப்படின்ற ஒரு கேள்வியானது இப்போ இணையதளங்கள்ல பல பேரினுடைய கேள்வியாக இருந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மோதிரத்தை வந்து ரசிகர்கள் உன்னிப்பாக கவனிச்சு இது அவங்களுடைய என்கேஜ்மெண்ட் ரிங் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. துபாயில நடைபெற்ற சைமா நிகழ்ச்சியில, சைமா 2025 அந்த நிகழ்வுல rashmika mandanna அவர்கள் தன்னுடைய பிரசன்ஸை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில மும்பையில இருந்து துபாய்க்கு வந்து பயணம் பண்ணி இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டிருக்காங்க. கலந்து கொண்ட போது அவங்களுடைய மோதிர விரல்ல இருந்த அந்த மோதிரம் தான் பெரிய அளவுல ரசிகர்கள் மத்தியில ஒரு ஈர்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ரசிகர்கள் வந்து அதை நோட் பண்ணி பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இவர் அந்த நிகழ்ச்சியில போட்டிருக்கக்கூடிய அந்த மோதிரம் ராஷ்மிகா மந்தனாவினுடைய நிச்சயதார்த்த மோதிரம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் இணையதளங்கள்ல விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில ரெட்டிட் தளத்துல இவங்களுடைய புகைப்படத்தை போட்டு விரைவில் rashmika mandanna அவர்களும் விஜய் தேவரகொண்டா அவர்களும் வந்து திருமணம் செய்ய போறாங்க அப்படின்ற மாதிரி பல விதமான கருத்துக்களை ரசிகர்களே வந்து முன் வச்சிட்டு இருந்தாங்க. தற்போது இந்த மோதிரத்தை பற்றி ரசிகர்களே வந்து நோட் பண்ணி கேள்விகளை எழுப்பி இப்போ தற்போது இது ஒரு பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கு. சைமா விருது விழாவுக்கு rashmika mandanna அவர்கள் வந்து துபாய்க்கு வந்த போது ஏர்போர்ட் லுக்ஸ் அப்படின்னு சொல்லி நடிகைகளை வந்து பொதுவாக போட்டோ எடுக்கக்கூடிய வழக்கம் அப்படின்றது இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில rashmika mandanna அவர்களும் துபாய்க்கு வந்த போது அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் வந்து அவங்கள வந்து போட்டோஸ் எடுக்கும் பொழுது அவங்க கருப்பு நிற ஆடை வந்து உடுத்திருந்ததாகவும், அவங்க கை அசைக்கும் பொழுது அவங்களுடைய மோதிர விரல்ல இருந்த அந்த தங்க வளையம் வந்து தெளிவாக தெரிஞ்சதுனால ரெட்டிட் தளத்துல இருக்கக்கூடிய ஒரு பயனர் இப்போ rashmika mandanna அவர்களுக்கு வந்து நிச்சயதார்த்தம் ஆயிருச்சு, அதனால இனிமே rashmika vijay deverakonda அப்படின்னு தான் அழைக்கப்படுவாரு அப்படின்ற மாதிரி தன்னுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த கருத்தை பார்த்த இன்னொரு பயனர் வந்து எனது நிச்சயதார்த்தம் ஆயிருச்சா அப்படின்ற மாதிரி அதிர்ச்சியோட கேக்குறாங்க. அப்படி பல விதமான விவாதங்களானது ரெட்டிட் தளத்துல ரசிகர்கள் பயனர்களுக்கிடையே வந்து நடந்துட்டு இருக்கு. மேலும் விஜய் தேவரகொண்டா அவர்களை பொறுத்த வரைக்கும் rashmika vijay அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் வந்து கூப்பிடுறதாகவும், அதே மாதிரி ராஷ்மிகா அவர்களை பொறுத்த வரைக்கும் மிஸ்ஸஸ் லைகர், திருமதி லைகர் அப்படின்ற மாதிரி இரண்டு பேரையும் வந்து மற்றொருவருடைய பெயரை வந்து வச்சு ரசிகர்களும் பயனர்களும் வந்து அழைப்பதாகவும் செய்திகளானது வெளியாயிருக்கு. எனது ராஷ்மிகா அவர்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட வந்து மற்றொரு பயனர் ரெடிட் தளத்துல வந்து கேட்க பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு இடையே வந்து ஒரு விவாதமே வந்து ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய் தேவரகொண்டா அவர்களை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் வந்து மந்தனா விஜய் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் தானாகவே வந்து அழைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி ராஷ்மிகா அவர்களை பொறுத்த வரைக்கும் மிஸ்ஸஸ் லைகர், திருமதி லைகர் அப்படின்ற மாதிரி இவங்களையுமே வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ரசிகர்களே வந்து ஒரு முடிவுக்கு வந்து தானா ரெண்டு பேருடைய பெயரையும் மாற்றி மாற்றி அவங்களுடைய திரைப்பட பெயரா இருக்கட்டும், மந்தனாவை வந்து விஜய் தேவரகொண்டா அவர்களுடைய பேரோட இணைச்சு கூப்பிடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரசிகர்கள் வந்து மும்முரமாக வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து ரெடிட் தளத்துலதான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சிலர் வந்து இது வந்து என்கேஜ்மெண்ட் வந்து ரிங் மாதிரியே இல்லை, இது என்கேஜ்மெண்ட் ரிங் எல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரியும் வந்து கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இது எல்லாமே வந்து உருட்டுகளாக இருக்குமோ அப்படின்ற மாதிரியும் வந்து சில கேள்விகள் வந்து வருது. சைமா நிகழ்ச்சியில ரெட் கார்பெட்ல நடத்தி வந்த ராஷ்மிகா அவர்களினுடைய மோதிரம் வந்து எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி மீண்டும் வந்து ரசிகர்களால நோட் பண்ணப்பட்டு, அப்போ அவர்கள் அந்த இடத்துல ரசிகர்கள் வந்து போட்டோ எடுக்கிறது வந்தப்போ அந்த போட்டோஸ்ல பார்க்கும்போது ராஷ்மிகா அவர்களுடைய ரிங் வந்து கடைசி விரல் சுண்டு விரல்ல வந்து இருந்ததாக வந்து அந்த போட்டோஸ்லேயே வந்து தெளிவா தெரியுது. ஸோ இது வந்து என்கேஜ்மெண்ட் ரிங்கா இருக்காது அப்படின்ற மாதிரியும் வந்து இப்போ கருத்துக்களானது பகிரப்படுது. ஏன் விஜய் தேவரகொண்டா அவர்களையும் ராஷ்மிகா அவர்களையும் வந்து இந்த மாதிரி கம்பேர் பண்றாங்க, இந்த மாதிரி சம்மந்தப்படுத்தி பேசுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது 2018 முதல் முதலாக கீதா கோவிந்தம் அப்படின்ற ஒரு படத்துல வந்து இரண்டு பேரும் வந்து நடிச்சிருந்தாங்க. அதுல இவங்களுடைய படம் பெரிய அளவுல இவங்க படத்துல இவங்களுடைய கெமிஸ்ட்ரி வந்து பெரிய அளவுல ரசிகர்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. பெரிய அளவுல ஃபேன்ஸும் வந்து கிரியேட் ஆனாங்க. அதன் காரணமாக இவங்க இரண்டு பேரும் காதலிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான வதந்திகள் வந்து பரவுச்சு. அதற்கு அப்புறமா 2019 மீண்டும் டியர் காம்ரேட் அப்படின்ற ஒரு படம் வந்து நடிச்சிருந்தாங்க. கீதா கோவிந்தம்மை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல வந்து ஒரு வசூலை குவிச்சுது அப்படின்னு சொல்லலாம். ஆனா டியர் காம்ரேட் வசூல் பெரிய அளவுல வரல, வசூல் வந்து அதை கம்பேர் பண்ணும்போது குறைவு அப்படின்னு இருந்தாலுமே இவங்களுடைய கெமிஸ்ட்ரிக்கு நிறைய பாராட்டுக்கள் வந்து கிடைச்சது. அது மட்டும் இல்லாம சேர்த்து பேசுறதுக்கு இன்னொரு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம் பக்கங்கள்ல ராஷ்மிகா அவர்களும் சரி விஜய் தேவரகொண்டா அவர்களும் பகிரக்கூடிய புகைப்படங்கள் ஒரே மாதிரியான லொகேஷன்ஸ்ல இருந்து பகிரப்படுற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து ரசிகர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த rashmika mandanna vijay devarakonda அவர்களுடைய வீட்டுல இருந்தும் வந்து புகைப்படங்கள் எடுக்கிறதாகவும் வந்து ரசிகர்களே வந்து புகைப்படங்களை கம்பேர் பண்ணி இது அந்த இடம் தான் அப்படின்ற மாதிரி அவங்களே கண்டுபிடிச்சு அவங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதெல்லாம் வச்சுதான் வந்து பொதுவாகவே அவங்களுடைய ரிங்கை வச்சே வந்து என்கேஜ்மெண்ட் அளவுக்கு வந்து ரசிகர்கள் விவாதம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ விஜய் தேவரகொண்டா அவர்கள் கடைசியாக நடிச்ச படம் பாத்தீங்கன்னா கிங்டம். திருநானூரி அவர்களுடைய இயக்கத்துல நடிச்ச கிங்டம் படம் வந்து பெரிய அளவுல வந்து வெற்றி பெறல, பெரிய அளவுல வசூலும் வந்து குவிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஹிஸ்டாரிக்கல் படத்துல விஜய் தேவரகொண்டா அவர்கள் நடிக்க போவதாக செய்திகளும் வெளியாகியிருக்கு. ராகுல் சங்கிருத்தியன் அப்படின்றவர் தான் விஜய் தேவரகொண்டா அவர்களை வைத்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் எடுக்க போவதாகவும் செய்திகளானது வெளியாகியிருக்கு. rashmika mandanna அவர்களை பொறுத்த வரைக்கும் பான் இந்தியா நடிகையாக வலம் வந்துட்டு இருக்காங்க. அவங்க நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து அவ்வளோ வசூல் வந்து குவிச்சிட்டு இருக்கு அப்படின்றதுனால ஒரு முன்னணி நடிகையாக rashmika mandanna அவர்கள் இருந்துட்டு இருக்காங்க. சமீபத்துல ராஷ்மிகா அவர்கள் நடிச்ச குபேரா திரைப்படம், அதாவது குபேரா தனுஷ் அவர்களோட நடித்த திரைப்படம் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 135 கோடி வசூல் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ தற்போது தி கேர்ள் ஃப்ரெண்ட் மற்றும் தாமா அப்படின்ற மாதிரி இரண்டு படங்கள்ல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வரக்கூடிய தீபாவளிக்கு ராஷ்மிகா அவர்களுடைய பாலிவுட் ஹாரர் மூவியான தாமா வந்து வெளிவர போகுது அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வந்திருக்கு. இந்த படத்தினுடைய, அதாவது தாமா படத்தினுடைய படப்பிடிப்பு அப்போ எடுக்கப்பட்ட காட்சிகளானது வெளியானது. அதுல rashmika mandanna அவர்கள் அதிக கவர்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் வந்து ட்ரோல் செய்யப்பட்டது. ஒட்டுமொத்த இந்தியாவின், அதாவது பேன் இந்தியா நடிகையாக அசத்தி வரக்கூடிய rashmika mandanna அவர்களுக்கு இந்த ஆண்டு மட்டுமே சிக்கந்தர், சாவா, தாமா, குபேரா மாதிரியான படங்கள்லாம் வெளியாகி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஆண்டு ஆரம்பிச்சதுல இருந்து rashmika mandanna அவர்கள் நடிக்கக்கூடிய பல படங்கள் வெளியாகி இருக்கு. ஸோ இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் rashmika mandanna அவர்களுடைய மோதிரத்தை வைத்து கூட rashmika mandanna அவர்கள் ஒரு சர்ச்சையில மாட்டுறாங்க அப்படின்றது தான் இப்போ தெரிய வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஸோ ரசிகர்கள் உன்னிப்பாக rashmika mandanna அவர்களையும் விஜய் தேவரகொண்டா அவர்களும் என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்தமாக கவனிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதான் சொல்ல முடியும். rashmika mandanna அவர்களையும் விஜய் தேவரகொண்டா அவர்களும் என்னென்ன செய்யறாங்க, அவங்க என்ன மாதிரியான ஆடை உடுத்துறாங்க, அவங்க என்ன புகைப்படங்கள் பகிர்றாங்க, என்ன மோதிரம் அப்படின்ற அளவுக்கு ரசிகர்கள் வந்து உன்னிப்பாக அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.